அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவுக்கு எதிராக ஆணவம் கொள்ளாதீர்கள். திருக்குர்ஆன் அத்-துஹான் நாற்பத்து நான்காவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஆணவம் கொள்ளுதல் என்பது அருவருக்கத்தக்க ஒரு நிலை. அதுவும் அல்லாஹுவுக்கு எதிராக ஆணவம் கொள்ளுதல் என்பது அறவே கூடாத ஒன்று. அல்லாஹுவுக்கு எதிராக ஆணவம் கொள்ளுதல் என்றால் என்ன என்று நம்மில் பலருக்கு தெரிவதில்லை. எதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறானோ அதை செய்யாமல் இருப்பது, எதை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தடை விதிக்கிறானோ அவற்றை துணிச்சலோடு செய்வது, இதுதான் அல்லாஹுவுக்கு எதிராக ஆணவம் கொள்ளுதல் என்பதாகும். இதனால் ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகள் கடுமையானவைகளாக இருக்கும். அவற்றை விட்டு நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹுவுக்கு எதிராக ஆணவம் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹுவே எச்சரிக்கை செய்கின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.